அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். திரு தாம்பரம் மூர்த்தி ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஜாதகர் எந்த விஷயத்துக்காக பிறந்துள்ளார் என்பதை Lagna_Bavam தெரிவிக்கும் என கல்வி புத்தகத்தில் பக்கம் 166 குறிப்பிடப்பட்டுள்ளது. இதை லக்ன பாவத்தின் மூலம் எவ்வாறு தெரிந்து கொள்வது என்பதை சற்று விளக்குங்கள் ஐயா அப்படின்னு கேட்டிருக்காரு. புக்கில் வந்து அந்த ஜாதகத்தில் லக்ன பாவத்தை பற்றி பேசும்போது கொஞ்சம் உயர்வாக எழுதியிருப்பேன். அதுதான் ஆக்சுவலாக ஒருவர் எந்த விஷயத்துக்காக பிறந்துள்ளார் அப்படிங்கிறது Lagna_Bavam மட்டும் இல்லை, 10வது பாவத்தை எடுத்துக்கணும் பொதுவாகவே. அதாவது லக்ன பாவத்தை ஏன் சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Lagna_Bavam என்பது ஒருவருடைய மூளையை குறிக்கிறதால, ஒருவருடைய சிந்தனையை குறிக்கிறதால, ஒருவர் எதை பற்றி சிந்திப்பார், எதை பற்றி அவருடைய மூளை சிந்தித்து கொண்டிருக்கும் அப்படிங்கிறது தான் லக்னம். அதாவது லக்னம் என்பது இப்போ 4வது பாவத்தை தொடர்பு கொண்டால் ஜாதகர் வந்து கட்டடம், ப்ரொடக்ஷன், இந்த மாதிரி விஷயத்தை, இயற்கைக்கு எதிராக இருக்கிற விஷயத்தை, பொருள் சார்ந்த விஷயத்தை சிந்திச்சுக்கிட்டே இருப்பார். அதனால வந்து அவர் கட்டடம் சம்பந்தமான துறையில் அவர் வந்து பெரிய ஆள் ஆகலாம். அவர் 5க்கு அந்த 4 வந்து 12வது பாவமாக இருக்கிறதால கற்பனை சக்தி அவருக்கு குறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது Lagna_Bavam என்பது ஒருத்தருடைய மூளைன்னு சொல்கிறோம். அதே மாதிரி 10வது பாவங்கிறது ஒருத்தருடைய கர்மா. அவருடைய ஜாதகத்தில் எந்த பாவம் 10வது பாவத்தை தொடர்பு கொள்கிறதோ அந்த பாவத்தை செயல்படுத்தக்கூடிய நபராக இருப்பார். அந்த பாவத்தை தலைமையேற்று, அதாவது இங்கே நல்லா புரிஞ்சுக்கணும், 10வது பாவங்கிறது தலைமையேற்று செய்யக்கூடிய அப்படின்ற மாதிரி மீனிங். உதாரணத்துக்கு 2ஆம் பாவம் 10வது பாவத்தை தொடர்பு கொள்ளும் போது 2ஆம் பாவத்தில் என்னென்ன காரகம் இருக்கோ அந்த காரகத்தை அவர் நன்றாக செய்யக்கூடிய நபராக இருப்பார். அந்த பாவத்தோட காரகத்தை தலைமை தாங்கி செயல்படுத்தக்கூடிய நபராக இருப்பார். எந்த பாவம் 10வது பாவத்தை தொடர்பு கொள்கிறதோ அந்த பாவத்தோட கர்மா ஒருத்தர் செய்வார். அதேமாதிரி லக்ன பாவங்கிறது எந்த பாவத்தை தொடர்பு கொள்கிறதோ அந்த பாவத்தை பற்றி ஒருத்தர் சிந்தித்து கொண்டிருப்பார். அந்த வகையில் அதாவது ஒருத்தர் எந்த விஷயத்தை பற்றி அதிகமாக சிந்திக்கிறாரோ, எந்த விஷயத்தை பற்றி அதிகமாக சிந்திக்கிறாரோ அந்த விஷயத்தில் அவர் நிபுணத்துவம் பெறுவார். இதை தான் என்ன சொல்லுவார்னா விவேகானந்தர், நீ என்ன நினைக்கிறாயோ அதுவாக மாறிக்கொண்டிருப்பாய் அப்படின்னு சொல்லுவார். அந்த வகையில் லக்ன பாவம் ஒருத்தர் நினைக்கிறத மட்டும் போதாது, அது செயலாகவும் இருந்தாதான் அவர் வந்து ஒரு புகழடைய முடியும். இந்த 10வது அதாவது ஒருத்தர் ஒரு விஷயத்தை பற்றி சிந்திச்சுட்டே இருக்கார், அதில் அவருக்கு நல்ல நாலேஜ் இருக்குது, ஓகே, அதுக்கு செயல்படுக்கும் கொடுக்கும் போது தான் என்ன ஆகும்னா அங்கே வந்து அதில் வந்து ரொம்ப பெரிய லெவலாக வர முடியும். அதனால் நம்ம என்ன பண்ணலாம்னா இங்கே 10ஆம் பாவத்தையும் ஒரு இதுவாக எடுத்துக்கலாம் சார். அதாவது நம்ம லக்னம் நான் சொல்லியிருக்கேன், அந்த புத்தகத்தில் லக்ன பாவத்தை பற்றி ஆராய்ச்சி செய்யும் போது அது எழுதிட்டேன் நான். ஆனால் கொஞ்சம் என்ன ஆகும்னா அந்த விஷயத்தில் அவர் இந்த விஷயத்துக்காக பிறந்துள்ளார் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சமூக அங்கீகாரம் கிடைக்கணும் இல்லையா?
இந்த விஷயத்துல இவர் தான் பெரிய ஆளு அப்படின்னு சொல்லும் போது அந்த விஷயத்தை அவர் செயல்படுத்தக்கூடிய நபராக, அந்த விஷயத்தை அவர் செயல்படுத்தக்கூடிய நபராக இருக்கணும். ரெண்டாவது, அந்த விஷயத்தை அவர் எப்படி செயல்படுத்தினா அந்த விஷயத்துல ஒரு தலைமை தாங்கி அவருக்கு கீழே நிறைய பேர் இருந்து பண்ணக்கூடிய நிலையா இருந்தால் அது சிறப்பாக இருக்கும். அதாவது இந்த ஒன்றாவது வீட்டை நம்ம என்ன சொல்லுவோம்னா சுய அறிவுன்னு சொல்லுவோம் சார். ஒன்றாவது வீட்டை சுயமாக சிந்திக்கக்கூடிய அறிவு அப்படின்னு சொல்லுவோம். பத்தாவது வீட்டை நம்ம என்ன சொல்லுவோம்னா அதை செயல்படுத்தக்கூடிய அறிவை பத்தாவது பாவத்தை சொல்லுவோம். அதை செயல்படுத்தக்கூடிய அறிவுன்னு சொல்றதை விட அந்த செயல்பாடுகள் அப்படிங்கிறது பத்தாவது வீடுன்னு சொல்லுவோம். அப்போ ஒருத்தர் அரசியல் இருக்கிறார் அப்படின்னா Lagna_Bavam வந்து 4ன்னு தொடர்பு கொள்ளும் போது அரசியலில் அவரால் வந்து அவருடைய லக்னம், அவருடைய சுய அறிவுங்கிறது அரசியல் சம்பந்தமாக தனக்கு தானே முடிவெடுக்கக்கூடிய திறமை கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதாவது அதனால அவருக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு துறையில வந்து அவங்க எடுக்கிற அவங்களுக்குன்னு நிறைய, அதாவது ஒரு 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 துறையில பெரிய ஆளாக இருக்குன்னா அந்த துறையில வந்து அவர் வித்தியாசமான அணுகுமுறையில சிந்திக்கக்கூடிய நபராக இருக்கணும். அதனால அந்த Lagna_Bavam சொல்றது. அதை எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய நபராக இருக்கணும்னா அவருடைய ஜாதகத்துல அந்த பாவம், அந்த அரசியல்னு சொல்லக்கூடிய ஐந்தாவது வீடு பத்தாவது வீட்டை தொடர்பு கொண்டாதான் அதில் வந்து பெரிய ஆளாக சந்திக்கலாம். அல்லது ஆறாவது வீட்டையாவது தொடர்பு கொள்ளணும். அப்படி இல்லை ரெண்டாவது வீட்டையாவது தொடர்பு கொள்ளணும். எதுக்கு சொல்ல வரோன்னா இந்த ஆறாவது வீடுங்கிறது ரெண்டாவது ரேங்க்னு எடுத்துக்கலாம். 10ங்கிறது முதன்மை பதவின்னு எடுத்துக்கலாம். ஆறாவது வீடுங்கிறது ரெண்டாவது ரேங்காக எடுத்துக்கலாம். ரெண்டாவது பாவங்கிறது என்னன்னு பார்த்தோன்னா அதன் ரீதியாக அவர் சம்பாதிக்கிறார்னு எடுத்துக்கலாம். ஒருத்தர் ஒரு துறையில சம்பாதிக்கிறார் அப்படின்னாவே அதில் அவருக்கு ஓரளவுக்கு நிபுணத்துவம் வந்ததுன்னு சொல்லிடலாம் இல்லையா? அதனால நம்ம என்ன சொல்லலாம், 10ங்கிறது கொஞ்சம் கர்மா அப்படிங்கிறதால, கர்மா அப்படிங்கிறது என்ன சொல்றது, 2 6 10 கர்மஸ்தானம் சொல்றோம் இல்லையா? அதில் 10வது வீடு டாப்பாக இருக்குதுன்னு நான் சொல்றேன். அதனால ஒருவர் எந்த விஷயத்துக்காக பிறந்துள்ளார் என்பது Lagna_Bavam ப்ளஸ் 10ஆம் பாவம் சார்.